இந்திய நாடாளுமன்றத்தோட குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த 25ஆம் தேதி தொடங்கி இப்ப வரைக்குமே கடும் அமளியில தான் நடந்துட்டு வருது. அதானி விவகாரத்தை பத்தி எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்ப அதுக்கு பதிலளிக்க தெரியாத ஒன்றிய அரசு சபாநாயகர் மூலமா அவையை ஒத்தி வைக்கிறதே வழக்கமா கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலாச்சு. அதுல ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அந்த அவை முழுசா நடந்திருக்குது. எதிர்கட்சி எம்பிக்களும் பேசியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் நாடாளுமன்ற விவகாரம் தொடர்பா ரெண்டு முக்கியமான செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, bjpயோட மெயின் அஜெண்டாவா இருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தலோட மசோதாவை இந்த அவையில தாக்கல் பண்ணாலும் முடிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சில செய்திகள் பார்க்க முடிஞ்சது. இன்னொரு செய்தியை பார்க்கும்போது அதுதான் ரொம்ப முக்கியமானதா இருக்குது. rajya sabha அவைத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவருமான ஜெகதீப் தங்கருக்கு எதிராக INDIA கூட்டணி எம்பிக்கள் எல்லாரும் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவரை அவைத் தலைவர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் இன்னைக்கு பரபரப்பு ஏற்படுத்திருக்குது. ஆனா பெரும்பாலும் செய்திகள்ல சொல்றது என்னன்னா, இந்த ரெண்டு விஷயங்களுமே இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்றாங்க. முதல்ல ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி பார்த்தோம்னா, அந்த மசோதாவை என்னதான் இந்த கூட்டத்தொடரிலே பாஸ் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு 2/3 மெஜாரிட்டி, அதாவது 3/2 பங்கு மெஜாரிட்டி ஓட்டுகள் தேவைப்படும். ஆனா நமக்கே தெரியும் bjp அந்த அளவுக்குலாம் இப்ப இல்ல. அவங்களுமே கூட்டணி அமைச்சு கூட 292 எம்பிக்கள் தான் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு 2/3 மெஜாரிட்டி எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதே நிலைமை தான் rajya sabha லையும் இருக்குது. rajya sabha ல அவங்க பெரும்பான்மையை இன்னும் பெறாத நிலையில அங்கேயும் இந்த பில்லு பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா அப்படிங்கிறது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவோட விசாரணைக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ எப்படி பார்த்தாலும் ஒன்றிய பாஜக அரசு என்னதான் இந்த மசோதாவை தீவிரமா செயல்படுத்தலாம் அப்படின்னு முற்பட்டாலுமே அதுக்கு பல தடைகள் இருக்கிறதா பார்க்க முடியுது. இந்த கூட்டத்தொடருக்குள்ள அதை அமல்படுத்த முடியாது, மாறா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு தான் அனுப்ப முடியும் அப்படிங்கிற முடிவை தான் எதிர்பார்க்கப்படுது. சரி, உண்மை இப்படி இருக்க ஏன் இந்த தீர்மானத்தை இப்ப கொண்டு வராங்க அப்படின்னு கேள்வி கேட்கும் போது தான் நமக்கு பல விஷயங்கள் புரிய வருது. அதாவது நாம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாருமே இப்போ அதானி விஷயத்தை வந்து நாடாளுமன்றத்தில் பேசுங்க, மணிப்பூர் விஷயத்தை பத்தி நாடாளுமன்றத்தில் பேசுங்க அப்படின்னு சொல்லி முறையிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பேச்சை கேட்காம தான் நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பதிலளிக்க முடியாம ஒன்றிய பாஜக அரசு திணறிட்டு இருக்கு அப்படின்னும் போது இதையெல்லாம் மறக்கடிக்கிறதுக்காக தான் இப்படி பெரிய குண்டை ஒண்ணு தூக்கி போட்டுட்டா மத்ததெல்லாம் கண்காணாம போயிடும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மசோதாவை இப்ப கொண்டு வரதுக்கு பிளான் பண்றாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு டிஃபிகல்டிஸ் இருக்கிறத பல அறிஞர்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துல ஒரு நாடாளுமன்ற தேர்தலையே 3 மாசம் நடத்துற நீங்க நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னு எல்லா தேர்தல்களையும் எப்படி ஒரே சமயத்தில் நடத்துவீங்க அப்படின்ற கேள்வியை முன் வச்சிட்டு இருக்கும்போது இவங்க விடாப்புடியா ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டியுமே சாதகமா பதிலளிச்சு அதை வேற இவங்க அப்ரூவ் பண்ணி இப்போ நாங்க மசோதா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி முறையிட்டு இருக்கிறாங்க. ஆனா எப்படி பார்த்தாலும் இங்க பாச்சா பலிக்காது அப்படிங்கறதா இங்க நிதர்சனமான உண்மையா இருக்குது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மாநிலங்களவை அவைத் தலைவரான jagdeep dhankhar அவர்களை நீக்கணும் அப்படின்னு சொல்லி INDIA கூட்டணி எம்பிக்கள் எல்லாமே கையெழுத்து போட்டு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
இது ஏன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயுமே ஒரு அவைத் தலைவரை நீக்கிறதுக்கு 2/3 மெஜாரிட்டி தேவையா இருக்குது. அப்படி பார்த்தோம்னா இந்தியா கூட்டணிக்குமே அந்த வாய்ப்பு இல்லதான். ஸோ அப்படி இருந்தும் ஏன் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் பலரும் என்ன சொல்றாங்கன்னா, jagdeep dhankhar அவர்களுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது lok sabha சபாநாயகரான ஓம் பிர்லாவோட செயல்பாடுகளை விட ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா மாநிலங்களவையில எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற mallikarjun kharge அவர்களை jagdeep dhankhar நடத்துற விதம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்கிறதா சொல்றாங்க. அவர் பேசிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் பண்றது, அவர் பேசிட்டு இருக்கும்போது குறுக்கு பூந்து குறுக்கு பூந்து பேசுறது, இவரு பேசுறதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டு ஆளுங்கட்சி எம்பிகளுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இவரு நிறைய விஷயங்களை அவர்கிட்ட தொடர்ந்து முறையிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. மேலும் கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி இருக்கிறாரு. அதோட சேர்த்து இந்த கூட்டத்தொடர்ல கூட எதிர்கட்சி எம்பிக்களை யாருமே பேசவே விடல, எல்லாத்தையும் அமைதியாக்க சொல்லிட்டு ஆளுங்கட்சி எம்பிக்களை தான் இவர் பேசவே வாய்ப்பு தராரு அப்படின்னு சொல்லி தான் இந்த தீர்மானத்தை அவங்க முக்கியமா கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை தாண்டி பார்க்கும்போது தான் என்ன பொறுப்புல இருக்கிறோம், எந்த சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியாம RSS புகழையே பாடி இருக்கிறாரு. RSS இந்தியாவிலேயே ஒரு நல்ல இயக்கம், அது ஒரு உன்னதமான இயக்கம், அதுல இருந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படிலாம் பேசியிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சா பாத்தீங்களா ஒரு விவசாயியோட மகனை எப்படி எல்லாம் கிண்டல் பண்றாங்க, எப்படி எல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி முதலை கண்ணீர் வடிக்கிறது, இதையே தான் வாடிக்கையா கொண்டிருக்கிறாரு. சோ அவரை நீக்கிறது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னாலுமே குறைஞ்சபட்ச எதிர்ப்பையாவது பதிவு பண்ண வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இப்போ இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இந்த மாதிரியான கையெழுத்து போட்டு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். எது என்னவோ, எதுக்காக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குதோ அந்த முக்கியமான நோக்கத்தை முழு முற்றிலுமா bjp அரசு சிதைச்சுக்கிட்டே வருது. எதிர்கட்சி எம்பிக்களை பேச விடாம அவங்க என்ன பிரச்சனையை பேச வராங்க அப்படின்னு கூட காது கொடுத்து கேட்காத அதானியில ஆ அப்படின்னு வாயை திறந்தாலே கூட்டத்தொடர் ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சபாநாயகர் சொல்லிட்டு ஓடிடுறாரு. இப்படியே தான் ரெண்டு அவையிலேயும் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நடுவுல எதிர்கட்சி எம்பிக்கள் வெளியே போராட்டம் பண்றதை பயன்படுத்தி உள்ளுக்குள்ள எத்தனை மசோதாக்களை தாக்கல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத வேற தெரியல. அதெல்லாம் நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகளை எடுத்து பார்த்தா நமக்கு கண்கூடா தெரிய வரும். சோ இப்படிப்பட்ட சூழல்ல தங்களுடைய குறைஞ்சபட்ச எதிர்ப்பை பதிவு பண்றதுக்காக தான் இந்திய கூட்டணி எம்பிக்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். சோ எதிர்கட்சிகள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச வரும்போது அதை ஒடுக்கணும், அவங்கள பேச விடாம பண்ணணும், இல்லைன்னா அவங்களுடைய கவனத்தை திருப்புற மாதிரி இப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம், வக்பு வாரிய திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லி புதுசு புதுசா கொண்டு வந்து அதுக்குள்ள அவங்கள தள்ளணும், நெருக்கடியை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது தான் bjpயோட தொடர் நடவடிக்கையா இருந்துட்டு வருது. சோ இந்த சமயத்துல இப்ப இருக்கிற 10 நாள்ல அவங்க எந்த தினத்துல வேணாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்படி கொண்டு வந்தாலுமே அந்த சட்டம் நிறைவேறதுல பெரிய சவால்கள் இருக்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்லியிருக்கிறோம். சோ அந்த விஷயத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்றதை விட்டுட்டு மற்ற விஷயங்களை எப்படி நாடாளுமன்றத்தில் பேசலாம் அப்படிங்கிறது தான் இந்திய கூட்டணி எம்பிக்களோட பார்வையா இருக்க முடியும். அப்படி இருந்தாதான் மக்களுக்குமே நல்லது. ஒருவேளை அப்படி நடக்கலன்னா bjp போடுற வலையில நாமளே போய் விழுந்த மாதிரி ஆகிரும். சோ நாடாளுமன்றம் இன்னும் 10 நாட்கள்ல முடிய போகுது. இந்த 10 நாட்கள்லயாவது ஒன்றிய அரசு வாயை திறந்து ஏதாவது பேசுவாங்களா, இல்ல இப்படியே தான் நீடிச்சுக்கிட்டு இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.